Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப குயிக்காக ரொம்ப டேஸ்டியாக ரெண்டு விதமான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ellu sadham, இன்னும் ஒன்று kothamalli saadham. முதல்ல ellu sadham எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதற்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் போல் எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு தான் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட பயன்படுத்திக்கலாம், அது இன்னும் ஆரோக்கியம். அதுக்கு அடுத்ததாக இது கூட ரெண்டு டீஸ்பூன் போல் வெள்ளை உளுந்த பருப்பு, முழு உளுந்த பருப்பு சேர்க்குறேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்ததான் ஒரு ஏழு போல் மிளகு சேர்க்குறேன். அடுத்ததான் காரத்துக்காக ஒரு ஐந்து போல் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது வந்து காரம் குறைவாக இருக்குன்னால, சின்னதாக இருக்குன்னால நான் வந்து ஐந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு மூணு இல்லைன்னா ரெண்டு கூட சேர்த்துக்கலாம், போதும். இப்போ இதை நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். மிதமான தீயில வச்சு வறுக்க ஆரம்பிங்க. கருகிடக்கூடாது, அதே சமயத்தில் சிவக்காமையும் இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா சிவந்து வரணும். இப்போ இது கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். அதாவது நொறு நொறுப்பு அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துப்போம். அடுத்ததான் ஒரு கடாயில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெள்ளை உளுந்த பருப்பு, அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு அடுத்ததான் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். அப்புறம் சாதம் வந்து நான் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் போல் சாதம் எடுத்திருக்கேன். நல்லா உதிரியாக வடித்த சாதமாக எடுத்துக்கங்க. அதுக்கு அடுத்ததான் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக அந்த மாதிரிலாம் வச்சிடாதீங்க. இப்போ இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பொடி அந்த சாதத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கடைசியாக வறுத்து வச்சிருக்க வேர்க்கடலையே இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட வறுத்தது வந்து சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்முடைய சுவையான ellu sadham ரொம்ப குயிக்காக ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த லஞ்ச் பாக்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். அடுத்ததாக kothamalli saadham. அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கட்டு போல் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு துண்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு போல் பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். அதுக்கு அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு, அரை டீஸ்பூன் போல் வெள்ளை உளுந்த பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா சிவந்து வரட்டும், கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது வந்துடுச்சு. அதுக்கு அடுத்ததான் நம்ம இது கூட கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு.
இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது ரெடி ஆகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக ரெண்டுலேருந்து ஒரு மூன்று நிமிஷம் எடுத்துக்கும். ஆனால் கொத்தமல்லி விழுதை சேர்த்த பிறகு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இது நிதானமாக கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இது இப்போ ஆறிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை கப் போல் சாதம் நல்லா பூ போல் வடித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சாதம் வந்து இப்போ நான் ஆறுன சாதம் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விடும்போது நல்லா உதிர்த்து விட்ட மாதிரி கலந்து விடுங்க. எப்பவுமே இந்த மாதிரி நம்ம ஏதாவது variety rice செய்யும்போது இந்த மாதிரி ஒரு கடாய் இல்லைன்னா வந்து அகலமான பாத்திரத்தில் வந்து சாதத்தை வந்து கலந்து விடுங்க. அப்போ தான் சாதம் உடையாமல் இருக்கும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நம்முடைய kothamalli saadham ரொம்ப குயிக்காக ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த லஞ்ச் பாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ரெண்டு லஞ்ச் பாக்ஸுமே உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. Thank you.